அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா விவசாய பூமி விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துலங்க குறிஞ்சேரிங்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. புதிய பைபாஸுங்க, அதாவது பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க. கட் ரோடு பேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 300 அடிக்கு பக்கம் வருங்க. கட் ரோடு மண் தடங்க, அதாவது கார்னர் சைட்டாக வருங்க இந்த பூமி. ரெண்டு சைடில் தடம் வந்துடுங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துபடி வந்துடுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. இது தோப்பு பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு, இல்லை கோழி பண்ணை ஓடுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. பக்கத்துலாம் பார்த்திங்கன்னா தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. தண்ணி வரும். இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணுன்னாலும் சூப்பர் லேண்டுங்க. ஏன்னா பைபாஸ்லாம் பார்த்திங்கன்னா ஏக்கரா 2.5 கோடிக்கு மேலே போயிடுச்சுங்க. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க. நல்ல செழிப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கரா 55 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.